யாருமே சொன்னால் நம்ப மாட்டீங்க. ரெண்டாயிரத்தி இருபதில் ஸ்டாப் பண்ண ரீஃபைனான்ஸ் பிஸ்னஸை பஜாஜ் வந்து இந்த மந்த்லேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. நம்ம Auto Bazaar ஆப்பில் லாஸ்ட் வீக்கில் போட்ட வீடியோவில் கூட பஜாஜ் ரீஃபைனான்ஸ் ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் கண்டிப்பாக நம்மளோட ஆட்டோ அதில் சேல் பண்ணக்கூடிய ஆட்டோ எல்லாமே இதில் லிஸ்ட் பண்ணணும்னு சொல்லி சொல்லியிருந்தோம். சொன்ன மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா அப்ரூவல் கிடச்சிருச்சு. நம்ம T N nought five, T N eighteen இந்த ரெண்டு ஆர்டிஓ வெஹிக்கிள்ஸ் மட்டும் நம்ம பண்ணி கொடுக்குறோம். இந்த டிஎன் not not ஃபைவ்லேயும் டிஎன் எயிட்டீன்லேயும் யாருக்கு செகண்ட் ஹேண்ட் ஆட்டோ வேணுனாலும் டேரெக்டாகவே என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். இல்லைன்னா எங்கள் ஆப்பில் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அதில் எந்தெந்த ஆட்டோலாம் எலிஜிபிள் இருக்கோ. இது நாங்கள் எல்லா வண்டியுமே நாங்கள் போடல. கிட்டத்தட்ட டிஎன் எயிட்டீன்லேயும் டிஎன் not ஃபைவ்லேயும் கிட்டத்தட்ட எண்பது ஆட்டோவுக்கு மேலே இருக்குது. அதில் நாங்கள் செலக்டடாக இந்த வண்டியில் நம்மளுக்கு கஸ்டமருக்கு கொடுத்தா எந்த பிரச்சனையும் வராது. வண்டி நல்ல கண்டிஷனில் இருக்கிற வண்டி மட்டும் நம்ம செலக்ட் பண்ணி எடுத்து இதில் நம்ம போஸ்ட் பண்ணியிருக்கோம். பஜாஜ் ரீஃபினான்ஸை நீங்கள் செலக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதிகபட்ச ப்ரைஸே வந்து ஒன் நைன்ட்டி ஃபைவ் தான் இருக்குது. இந்த ஆட்டோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. வண்டியை நீங்கள் டேரெக்டாக குடோனில் போய் வண்டி பார்க்கலாம். வண்டியை பார்த்துட்டு ப்ரைஸ் நெகோஷியபிள் இருக்குது. நீங்கள் என்ன கன்சிடர் பண்ணி நம்ம கோட் பண்ணுறோமோ நம்ம டீவியேஷன் அப்ரூவல் போட்டு நம்மளால் வாங்கி பண்ண முடியும். ஒரே ஒரு விஷயம் மட்டும் என்னென்னா, நீங்கள் பூந்தமல்லி குடோனில் வண்டி பார்க்க போகணும்னா போகிறதுக்கு முன்னாடி எங்ககிட்ட உங்களோட டீட்டெயில்ஸ், உங்கள் ஆதார் கார்டு அந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு கேட் பாஸ் உங்களுக்கு வாங்கி கொடுப்போம். நீங்கள் என்ன டைமிங்க்கு போகணுமோ நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணிட்டோம்னா நீங்கள் அந்த டைமிங்கில் போய்ட்டு தாராளமாக வண்டி பார்க்கலாம். டேரெக்டாக போய்ட்டு நீங்கள் குடோனில் நின்றுட்டு என்ன உள்ளார அலோவ் பண்ணல அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. இதுக்கு கேட் பாஸ் இருந்தால் மட்டும்தான் குடோனில் அலோவ் பண்ணுவாங்க. இதுக்கு முன்பணம்லாம் எதுவும் கட்ட வேணாம். ரொம்ப கிளியராகவே சொல்கிறேன். நீங்கள் வண்டி பார்க்க போகிறீங்க, குடோன் வண்டி பார்க்க போகிறீங்கன்னா முன்பணம்லாம் எதுவும் கட்ட தேவையில்ல. இன்னொரு அடிஷ்னல் விஷயம் வந்து ரொம்ப நல்ல விஷயம் என்னென்னா, இது CIBIL இருந்தாலுமே பண்ணலாம். CIBIL இருந்தாலுமே நம்ம கஸ்டமருக்கு பண்ணி கொடுக்க முடியும். அதில் ஒரே ஒரு டிமாண்ட் மட்டும்தான், நீங்கள் ஏற்கனவே பஜாஜ் ஆட்டோ ஃபைனான்ஸ், பஜாஜ் ஆட்டோ எடுத்து இல்லை பஜாஜில் வந்து டிஃபால்ட்டராக இருந்தீங்கன்னா மட்டும் அவங்க பண்ண மாட்டாங்க. மற்றபடி நீங்கள் வேறு எந்த பேங்க்கில் வேறு எந்த வேறு ஏதாவது கிரெடிட் கார்டு வாங்கியிருக்கீங்க, வேறு ஏதாவது பர்சனல் லோன் வாங்கி கட்டல, இந்த மாதிரி வேறு எந்த டிஃபால்ட் இருந்தாலுமே பண்ணி கொடுப்பாங்க. CIBIL இருந்தாலுமே நம்ம பண்ணி கொடுப்போம். மினிமம் டவுன் பேமெண்ட் எல்லாருமே வந்து கிளியராக இந்த விஷயத்தை மைண்டில் வச்சுக்கோங்க. மினிமம் டவுன் பேமெண்ட்டு ஐம்பதாயிரத்துலேருந்து அறுபதாயிரம் ரூபாய் வரும். இதில் ஏன் நான் T N nought five R T O T N eighteen மட்டும் நாங்கள் எடுத்து பண்ணுறோம்னா, இதில் நேம் ட்ரான்ஸ்ஃபர் கட்டாயம் பண்ணணும். அந்த ப்ராசஸுக்காக தான் எங்களுக்கு நியரஸ்ட் ஆர்டிஓ வந்து நாங்கள் செலக்ட் பண்ணியிருக்கோம். கம்பெனிலே வந்து இந்த ஆர்டிஓ நீங்கள் பண்ணுங்கள், இது உங்களுக்கு உங்களோட ஆர்டிஓ அப்படின்றது கொடுத்துருக்கிறதுனால டிஎன் not ஃபைவ்ல யாருக்கு செகண்ட் ஹேண்ட் ஆட்டோ வேணாலும், டிஎன் எயிட்டீனில் யாருக்கு செகண்ட் ஹேண்ட் ஆட்டோ வேணாலும் டேரெக்ட் டேரெக்டாகவே எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். இல்லை ஆப்பில் செக் பண்ணி பாருங்கள்.